இப்போ வரைக்குமே சப்போர்ட் பண்ண எல்லா தமிழ் கீழே விழுந்துட்டேன். வருவாய் காதல் தேவன்.
முழுக்க பண்ணது முழுக்க ஈழத்தமிழர்கள் தான்.
வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில் வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைய தினம் யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தை தான் வந்து நிற்கிறோம். இந்த விமான நிலையத்தில் வந்து இன்றைய தினம் 11:45 மணி அளவில் ஒரு பாடகி வந்து வரப்போகின்றார். அவள் வந்து இந்திய பாடகி என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவில் நடக்கிற சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொள்வதற்காக சென்று அந்த போட்டியில் தன்னுடைய திறமைகளை காட்டின பின்பாடு வந்து இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு நீண்ட நாட்களுக்கு பின்னர் வருகின்றார். பிரியங்கா என்ற பாடகியைத்தான் நாங்கள் இன்றைக்கு என்னென்ன நடக்கிறது இந்த பலாலி விமான நிலையத்தில் அவாக்கான கௌரவிப்பு எப்படி நடக்கின்றது என்பது தொடர்பாக காட்டப்போகிறோம். அவ தொடர்பான காணொலி, அதாவது வந்து அந்த பிள்ளையினுடைய இன்டர்வியூ, அந்த பாட்டு படிக்கிறது, அவாண்ட ஃபேமிலி பேக்ரவுண்ட், அது சம்பந்தமான வீடியோ வந்து நாங்கள் ஆல்ரெடி போட்டிருக்கிறோம். பார்க்காதாக்கள் வந்து எங்களோட சேனலில் வந்து பார்த்துக்கொள்ளலாம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்கை போட்டுக்கொள்கிறேன். எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்துருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு ஒரு சப்போர்ட் தாங்கோ. இப்போ காணொலிக்குள்ளே போய் என்ன நடக்குதுன்றதை பார்த்து தெரிஞ்சு கொள்வோம். வாங்கோ.
இது இந்தியாவுடைய இண்டிகோ விமானம் என்ன? ஆனால் சரியான சின்ன ஃப்ளைட் தான்.
அண்ணா போடுங்க.
சுயனா இல்லை, சுயனா சுயனா போடுங்க சார். சுயனா தான் போடுங்க. சுயனா நல்ல எங்க அண்ணா? குட்டிமா குட்டிமா பொன்னாட போடணும்.
கொஞ்சம் பின்னுக்கு நின்றா நல்ல
போடுங்க.
போடுங்க. பொண்ணாட அவையில கிடக்கு. என்ன மயிரண்ணா மயிரண்ணா
இந்தியாவில் வந்தா பிள்ளைக்கு பக்கம்.
வேற ஒரு பொண்ணாடைங்க.
ஓகே,
எல்லாம் முடிஞ்சா பொண்ணாட கிடக்கல கிடக்க எல்லாத்தையும் முடிஞ்சு. ஏன் வைப்பா யார் கை நல்லா பொண்ணாட போடுங்க. இப்போ பொண்ணை மாலை போட்டீங்களா? இதான் போட்டீங்க மாலை பொண்ணாட போட்டீங்களா? இந்த வேறு பொண்ணாடு பொண்ணாடு உண்டு. இந்த போடுங்க போடுங்க. இந்த அக்கா இந்த அக்கா போடுங்க. இந்த அக்கா போடுங்க. யாருக்கு போடுங்க.
இப்படி
அம்மா போட அம்மாக்கு பொண்ணாட போட்டீங்களா? ஓகே.
லக்கி பஞ்ச போட்டாங்க.
சீனா போட்டீங்களாண்ணே?
ஸ்ரீனாக்கு போடல, போடுங்க.
சீனா எனக்கு தான் எனக்கு தான் எனக்கு தான்.
ஓகே.
ஓ எங்கண்ணா?
ஒன்று ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு போங்கம்மா. ம், சொல்லுங்க.
கொஞ்சம் ஒரு நிமிஷம்.
சொல்லட்டும் சொல்லட்டும், இதில் சொல்லட்டும்.
சொல்லுங்க பிரியங்கா, இதுல சொல்லுங்க, இதுல சொல்லுங்க.
இல்லை சொல்லுங்கம்மா. இதுல ஓகே, கொஞ்சம் நீங்க பின்னுக்கு வாங்க. இல்லை இல்லை, அவங்க இருக்கணும். ஓகே ஓகே, சரி, நீங்க சொல்லுங்கம்மா. இல்லை இல்லை.
கொஞ்சம் போனா இது எப்படி? ஓகே, சொல்லுங்கம்மா.
ஷோர்ட்டா ஷிஃப்டா முடிச்சிருங்க. இதுல கேட்கறத கொஞ்சம் நாங்க வெளியில வருவாங்க. உங்களோட ஆண்டை ஃபுல்லா.
சரி, பிரியங்கா, சொல்லுங்க, என்ன மாதிரி உங்களோட அனுபவம் எப்படி இருக்கு?
சொல்லுங்கம்மா.
ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாருமே நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகினாங்க. எனக்கு ஃபஸ்ட் அந்த ஸ்டேஜ் கிடைக்க வேண்டதே ஒரு கனவுல தான் யோசிச்சு பார்த்துருக்கேன்.
கண்டிப்பா.
அது இவ்வளோ பக்கத்தில் எனக்கு கிடைக்கும் என்று நான் நினைக்கவே இல்லை.
எதிர்பார்க்கல. ஓகே, வாழ்த்துக்கள். அதோட எல்லாருக்குமே இங்கே என்ன எல்லாருக்குமே தமிழர் எல்லாருக்குமே சந்தோஷம் நீங்க அப்படி வந்தது.
எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லா தமிழர்களுக்குமே, தமிழ் உள்ளவங்களுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இன்னும் நான் பாடு எப்படி இன்னும் நான் நிறைய அதுக்கு நீங்கள் எல்லாம் சப்போர்ட்
முன்னுக்கு வரணும் கண்டிப்பா. பல மேடைகள் இன்னும் நீங்கள் ஏறணும். இனிதான் இந்த ஆரம்பம்.
இந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு பிரியங்கா?
ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாரும் ஃப்ரெண்ட்லியாக பழகினாங்க. எல்லாருமே நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகினாங்க. இன்னொன்று எனக்கு எப்படி சொல்கிறது, ஃப்ரெண்ட்லியாக பழகினாங்க. இன்னொன்று அவங்க வந்து எனக்கு வந்து இது என்னது, கொஞ்சம் இந்த பாட்டில் ஹெல்ப் பண்ணுறது என்னோட ட்ரைனர்ஸ் எல்லாருக்கும், அவங்க எல்லாரும் ரொம்ப நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகினாங்க.
இவ போகிறதுக்கு வந்து பிரதானமான காரணத்தில் ஒரு அனுசரணையாளராக நீங்கள் இருந்திருக்கிறீங்க. உண்மையில ஏன் இப்படி செய்யணும்னு யோசிச்சீங்க?
இல்லை, நம்ம நாட்டு ஒரு புள்ள வந்து அங்கே போயிட்டு ஜெயிச்சு வரதே பெரிய விஷயம். அந்த மேடை கிடைக்கிறதே பெரிய விஷயம். ஸோ அவங்களுக்கு நான் ஸ்பான்சர் பண்ணதுலையும் சப்போர்ட் பண்ணதுலையும் நான் பெருமைப்படுறேன்.
எங்களை பிள்ளைகளுக்கு
எதிர்பார்த்தீங்களா அப்படி நடக்குமென்று?
இல்லை, எதிர்பார்க்கல.
இனியும் இதே மாதிரி செய்வீங்களா அல்லது?
கண்டிப்பா. இன்னும் எத்தனை பேர் கஷ்டங்கள்ல இருந்து அந்த மேடைக்கு போறாங்களோ கண்டிப்பா என்னோட உதவி வந்து கண்டிப்பா இருக்கும்.
நீங்கள் ஊர் தானே இல்லை வெளிநாட்டுல இருந்து?
இல்லை, நான் நுவரெலியா.
நுவரெலியா இருந்து சரி.
ஆமா, நான் அப் கண்ட்ரி மலையகத்துல இருந்து ஒரு உங்களோட ஜஃப்னாவுக்கு நான் ஹெல்ப் பண்றதை பத்தி ரொம்ப பெருமைப்படுறேன். இனி வரும் காலங்களையும் கண்டிப்பா என்னோட சப்போர்ட் இருக்கு.
அனுபவம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
வாழ்த்துக்கள். இன்னும் பல பேர் இதே மாதிரி வாய்ப்புகளை கொடுங்க.
Thank you.
ம் ம்.
தான் இல்லை இது வரைக்கும் வந்தவா. அதே மாதிரி இப்போ வரைக்குமே சப்போர்ட் பண்ண எல்லா தமிழர்களுக்கும், எங்களோட நாடும் சரி உலகத்தில் இருக்க எல்லா தமிழர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து மாவா இன்னும் பாடுவா. இன்னும் நிறைய மேடைகளை நீங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து மாவாவுக்கு இதே சப்போர்ட்டை கொடுத்து கொண்டே இருக்கும். ரொம்ப நன்றி.
என்னையா
வாங்க, ஓகே, நாங்கள் வெளியேறோம்.
கேட்குற கேள்வி இருந்தா கேளுங்க.
நடக்கலாம்.
கேட்குற கேள்வி இருந்தா பரவாயில்ல, வெளியிலே வருவாங்க, கேளுங்க.
இதுலயே கேட்டுருங்க, ஏன்னா நடக்கிற
ஏதாவது கேட்க போறீங்களா? கேளுங்க. துவா உங்கள் துவா.
சொல்லுங்க.
ஆஃப் பண்ணிட்டு வீடியோ ஆஃப் பண்ணிட்டு விடுங்களேன். நாங்கள்
அவங்க
லக்கி அண்ணா கொண்டு வாங்க.
சென்னை ஏர்போர்ட்ல நான் வந்து கீழே விழுந்துட்டேன், ஸ்லிப் ஆயிடுச்சு.
அப்படியா?
தங்கச்சி 7 மாசத்துக்கு பிறகு வாருங்க யாழ்ப்பாணம், எப்படி இருக்கு உணர்வு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. திருப்பி என்னோட சொந்த நாட்டுக்கு நான் வர்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அந்த சந்தோஷத்தெல்லாம் ஓடி வந்தவங்க வரணும். அப்பதான் ஸ்லிப் ஆகி விழுந்தாங்க.
ஓகே, நீங்க வந்து 6 வரைக்கும் போயிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு அங்கால போகையில உங்களுக்கு வந்து புத்துணர்ச்சியாக அடுத்த கட்டம் செல்வதற்கு நடுவர்கள் என்ன சொல்லி உங்களுக்கு அனுப்பியிருந்தாங்க?
எனக்கு நீ கிவ் அப் பண்ணாம இன்னும் நல்லா ட்ரை பண்ணு, கண்டிப்பா உனக்கு நல்ல பிளேஸ் கிடைக்கும்னு எப்பவுமே எனக்கு நல்ல மோட்டிவேஷனா இருந்தாங்க.
உங்களுக்கு பிடிச்ச பாடல்?
எப்பயுமே கிவ் அப் மட்டும் பண்ணிடாத, நீ ட்ரை பண்ணு, நீ உன் டேலண்ட்டுக்கு நீ கண்டிப்பா பெரிய இடத்துல வருவேன்னு சொன்னாங்க.
உங்களுக்கு பிடிச்ச பாட்டு என்ன?
இப்ப அடுத்த கட்டமாக நீங்கள் பாடசாலை கல்வியை தொடர போறீங்களா, இல்லை இசைத்துறையை தேர்வு செய்து தனியாக அதிலே பயணிக்க போறீங்களா?
அப்படி இல்லை, கல்வியும் முக்கியம், பாட்டும் ரெண்டுத்தையும்.
உங்களுக்கு பிடிச்ச பாடல் ஒன்று பாடு.
ஏதாவது ஒரு பாடல் உண்டு எல்லாரும் கேட்குறாங்க, ஒரு பாடல் கொஞ்சம் சத்தமா படிச்சீங்க.
மைக்கேல்.
வருவான் காதல் தேவன் என்று காற்றும் கூற, வரட்டும் வாசல் தேடி இங்கு காவல் மீற, வளையல் ஓசை ராகமாக இசைத்தேன் வாழ்த்து பாடலை, ஒரு நாள் வண்ண மாலை சூட வளர்த்தேன் ஆசை காதலை, நெஞ்சமே பாட்டெழுது அதில் நாயகன் பேரெழுது.
அருமை அருமை, வாழ்த்துக்கள். ஆமா, உங்களோட ஒரு சில வார்த்தைகள். 7 மாசத்துக்கு பிறகு உங்களுடைய சொந்த இடத்துக்கு வந்துக்கிறீங்க, உணர்வு எப்படி இருக்கு?
அவங்க தான் அம்மா.
அம்மா எங்க வாங்க?
அவங்கள பத்தி அவங்கள பத்தி அறிமுகம் மட்டும் செய்யணும்.
உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
இவங்க வந்து மலையகம் இந்த பொண்ணை வந்து இவ்வளவு தூரம் கூட்டிட்டு அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும், அவங்களோட பேரண்ட்ஸுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் ஃபினான்சியல்ல இருந்து சப்போர்ட்டா இருந்து இந்த இடத்த கொண்டு வந்தது யாரும்மா?
யாரு?
அது வந்து யமுனா அக்கா தான். யமுனா அக்காவும் லக்கி அண்ணாவும் சுகி அங்கிள் அவர் இவங்க தான் எனக்கு ரொம்ப
சூர்யா நாங்க பின்னால இருக்கிறேன். ரொம்ப
உங்களுக்கு பண்ணினதை சொல்றேன்.
உங்களோட அக்கா என்ன பண்ணினாங்க உங்களுக்கு?
எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணினாங்க. எனக்கு கூட இருந்து எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டாங்க. என்னோட ஸ்பான்சர் அவங்க தான் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணினாங்க. ரொம்ப கைண்ட்லியாக எப்போ இவங்க வந்து என் கூடயே இருந்து எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டாங்க.
அதே போல அவங்க மலையகத்திலிருந்து யாழ்ப்பாணம் ஒரு பொண்ணுக்கு இப்படி பண்ணியிருக்கிறது வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம். அவங்களுக்காண்டி ஒரு எல்லாரும் ஒரு கைதட்டல்.
நீங்க ஒரு ரெண்டு வார்த்தை, ஒரு சில வார்த்தை.
எனக்கு உண்மையாகவே மிக சந்தோஷமா இருக்கு. ஆனால் பிரியங்காவோட டேலண்ட்னால தான் அவள் இந்த அளவுக்கு வந்தா. பட் நானும் வந்து அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு. ரொம்ப பெருமைப்படுறேன்.
அப்பா ஒரு சில வார்த்தை. 7 மாசத்துக்கு
7 மாசத்துக்கு பிறகு இன்னும் 9 மாசம். ஆமா, ஏற்கனவே 3 மாசம் அங்க இருந்தோம். அப்ப அப்படி இருக்கும்போதெல்லாம் நிறைய ஈழத்தமிழர்கள் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. கண்ணன் எல்லாம் சும்மா சொல்லக்கூடாது, கண்ணனால எனக்கு நிறைய சப்போர்ட் கிடைச்சிச்சு. நிறைய பேர் செய்தாங்க. அப்புறமா வந்து அக்கா வந்து ரொம்ப எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. நிறைய தமிழர்கள், ஈழத்தமிழர் நிறைய பேர் அவங்களால முடிஞ்ச விஷயத்த பிள்ளைக்காக செஞ்சாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் நிறைய விஷயத்த செய்தது அக்கா தான். அக்கா தான் முன்னுரிமை கொடுக்கணும். இருந்தாலும் நிறைய பேர் வந்து அவங்களால இயன்ற விஷயத்த எங்களுக்கு கடைசி வரைக்குமே சப்போர்ட்டாக நிறைய பேர் செய்தாங்க. நாங்கள் இங்கேருந்து போகும்போதும் கையில் ஒன்றுமே இல்லை, வரும்போதும் ஒன்றும் இல்லை, அந்த பேரோட வந்தோம். ஆனால் உதவி செஞ்சது முழுக்க எங்கள் தமிழர்கள், ஈழத்தமிழர்கள், அவ்வளோ. அதுக்கு நான் எல்லாருக்குமே thanks, நன்றி சொல்லிக்கொள்வேன்.
ஈழத்தமிழர்களும் நிறைய பேர்
ஆமாம், அதான் சொல்றேன், ஈழத்தமிழர்கள் தான் நிறைய பேர். கண்ணனை மூலியமாகவே நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஈழ முழுக்க பண்ணது முழுக்க ஈழத்தமிழர்கள் தான். இது அவங்க வந்து அங்கே உள்ள தமிழர்கள் எல்லாம் மொத்தத்துல எல்லாம் சொன்னாங்க தான், அவ்வளோதான்.
பாடசாலை எப்படி?
இவ்வளோ நாளாக போகல, கொண்டு போய் சேர்க்கணும்.
நன்றி அம்மா. வாங்க, ஒரு சில வார்த்தை.
பேச மாட்டேன்.
அங்க பேசுனீங்க மைக்கில், வாங்க. டெலிவிஷனில் பேசுனீங்களே.
ஓகே, இன்றைக்கு வந்து பிரியங்கா வந்து யாழ் மண்ணிலேருந்து இந்தியா போய் விஜய் டிவியில் பாடிட்டு வராங்க. அதாவது என்னுடைய ஊரில் அவங்க இருக்கிறது, தற்போது என்னுடைய ஏரியாவில் தான் இருக்காங்க. அதோட எங்களுடைய ராகம்ஸ் மியூசிக் பேண்ட்லாம் அவங்க பாடிட்டு இருக்காங்க. அதனால் எங்களுடைய குரூப்லேருந்து பாடின ஒரு புள்ளி என்று சொல்லிக்கல எங்களுக்கு ஒரு பெருமை. அதோட நம்மளோட தமிழர்களுக்கு ஒரு பெருமைன்னு சொல்லணும். வளர்ந்து வருகிற ஒரு பாடகி இந்த சிறிய வயசில் வந்து இவ்வளோ டேலண்டாக போய் இன்றைக்கு விஜய் டிவியில் பாடிட்டு இன்றைக்கு தாய் மண்ணுக்கு திரும்ப மறுபடியும் வராங்க. அதனால் நாங்கள் பலாலி விமான நிலையத்துக்கு வந்திருக்கிறோம் அவங்கள வரவேற்கிறதுக்காக.
என்னென்னா பிரியங்கா வந்து 12 வயசு சிறுமி, ஒரு நல்ல டேலண்ட் பர்சன். அதாவது எல்லா நிறைய மொழிகளில் பாட்டு பாடுவா. எங்களோட பேண்ட் யாழ் ராகம் இசைக்குழுவில் தான் முதல்ல அரங்கேற்றினாங்க. தொடர்ந்து வேறு வேறு இசை நிகழ்ச்சியில் பங்கேற்று இன்றைக்கு விஜய் டிவி சூப்பர் சிங்கர்ஸில் போய் டாப் 10க்கு வந்து இன்றைக்கு முதலாக யாழ் ராகம் இசைக்குழு தான் அவருக்கு அறிமுகமாக.
தைப்பொங்கல் நிகழ்ச்சியில் என்னங்கண்ணா என்ன நிக்ஷன் தைப்பொங்கல் நிகழ்ச்சியில் அந்த பிள்ளை எங்களோட தியாகி அறக்கொடை நிறுவனத்தினுடைய ஒரு விழாவில் தான் அந்த பிள்ளை முதல் முதலாக படித்தது.
வாமதேவன் ஐயாட
அது பிறகு நிறைய இசை நிகழ்ச்சியில் எங்களோட கலந்து கொண்டிருக்கிறா. அப்படி இருக்க தான் இந்த விஜய் டிவியினுடைய சூப்பர் சிங்கர்ஸ் மேடை அவருக்கு கிடைச்சது. அங்கே போய் நின்றுண்டும் 20க்கும் மேற்பட்ட பாடல்களை படிச்சிருக்கிறா. அதில் டாப் 10க்கு எடுபட்டு இப்போ ஃபைனலுக்கு வருவாண்டு நாங்கள் எல்லாருமே காத்திருந்த வேளையில் அது 6 பேரோட அதை 5 பேரோட முடிச்சிட்டாங்க. 6வது ஆள் எங்களை பிள்ளை. இருந்தாலும் அது எங்களுக்கு பெரிய கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி. ஏன்னா எத்தனையோ ஆயிரக்கணக்கான போட்டியாளர்களில் ஒரு 10க்குள்ளே வந்து 6க்குள்ளே வாடுறது மிக கஷ்டமான விஷயம். அது இந்த வயசில் நான் உங்களுக்கு தெரியும், இந்தியா ஒரு கலைக்கு பேர் போன ஒரு நாடு. அந்த இந்திய நாட்டில் இந்திய பாடகிகளோட எத்தனையோ ஆசிரியர்கள் அவங்களுக்கு கற்பிக்கிற சூழலில் இங்கே இருந்து ஒரு பிள்ளை போய் இந்த நிலைக்கு வாரதுன்றது ஒரு மிக பாராட்டத்தக்க ஒரு விஷயம். அந்த வகையில் எங்களுடைய சிறுமியை நாங்கள் இங்கே வரவேற்கிறதுக்கு எல்லாருமே வந்திருக்கிறோம். யாழ் மக்களாக, யாழ் கலைஞர்களாக, யாழ் மக்களாக, யாழ் கலைஞர்களாக, தமிழர்களாக, இந்த எங்களை பிள்ளையாக, எங்களோட செல்லக்குட்டி, எங்களை குட்டியம்மாவை நாங்கள் வரவேற்கிறதுக்கு வந்திருக்கிறோம்.
எங்களோட பிள்ளையாக
அந்த வகையில் நாங்கள் சொல்கிற விஷயம் என்னென்று சொன்னால், இன்னும் நிறைய பிள்ளைகள் இங்கிருந்து வெளியால் வர வேணும். உங்களை போன்ற இந்த யூடியூப் சேனல்ஸ் மூலமாகத்தான் இப்போ நிறைய விஷயங்கள் வெளியால் வருது. இந்த விஷயத்தை நீங்கள் வெளிக்கொண்டு வந்து எங்களோட பிரியங்கா அவனுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கும் உங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்பும் வேண்டும் என்று சொல்லி இந்த இடத்தை கேட்டுக்கொள்கிறேன்.
இதே மாதிரி
நடக்கிற இந்த பிரியங்காண்ட சூப்பர் சிங்கர்ஸ் நிகழ்வில் அவருடைய பேரண்ட்ஸ் நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க. பொருளாதார சிக்கல், நிறைய பொருளாதார சிக்கல். அவை இந்த பேரண்ட்ஸ் அந்த குடும்பமாகவே அங்கே நின்று இருக்காங்க. அப்போ நான் இந்தியாவில் ஒரு குடும்பம் ஸ்டே பண்ணி நிற்கிறேன்னா இவ்வளவு செலவு. அப்போ அந்த தங்களுடைய வருமானங்கள் இல்லாத சூழலில் தங்களோட செலவுகளையும் பொருட்படுத்தாத தங்களோட பிள்ளை சாதிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு அங்கே அவை நின்றிருக்கின்றன. அதே மாதிரி இனிவரும் காலங்கள்லையும் பெற்றோர்கள் தங்களோட பிள்ளைகளையும் இவ்வாறான கலைத்துறையில் ஆர்வமுள்ள பிள்ளைகளை இனங்கண்டு தாங்கள் எவ்வளோ காசு செலவழிஞ்சாலும் பரவாயில்லை, எங்களை பிள்ளை ஒரு சாதனை படைக்க வேண்டும் என்று சொல்லி அந்த பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு உத்வேகம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி
அவங்களுக்குள்ளேயே வச்சிருக்காம அதை பெற்றோர் தான் வெளிக்கொண்டு வரணும்.
வெளியே கொண்டு வரணும்.
ஏன்னா எந்த ஒரு பிள்ளையும் முன்னுக்கு வரணும்னா அவங்க தேவைப்போ தான் அவங்க ஒத்துழைப்பு இல்லாமல் எதுவுமே நடக்காது. அதனால்
கண்டிப்பா கண்டிப்பா
அந்த ஒத்துழைப்பை எல்லா பேரண்ட்ஸும் கொடுக்கணும்
கண்டிப்பாக பேரண்ட்ஸ் தான் அவங்க ஒத்துழைப்பு பண்ணணும்.
கண்டிப்பா நீங்களும் இன்னும் நிறைய பாடல்களை வந்து உருவாக்கி இதே மாதிரி வெளியில கொண்டு வரணும் நீங்க.
கட்டாயம். நாங்கள் நார்மலாகவே எங்கட பேண்ட் ராகம்ஸ் பேண்டில் பிரச்சனை என்னென்னு சொன்னால், யாரும் புதுசாக பாடுறதுக்கு ரெடி என்றால் அங்கே இனம் கண்டுட்டோம்னு சொன்னால் நான் கட்டாயம் வந்து அரங்கங்களில் கொண்டு வந்த பிள்ளைகளுக்கு சான்ஸ் கொடுத்து இப்போ பிரபலமாக இருக்கிற யாழ் மரத்தில் இருக்கிற நிறைய பிரபலமான பாடகர்கள் எங்களோட இசைக்குள்ளே தான் படித்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கு சூப்பர் சிங்கர்ஸில் போன பிள்ளையும் எங்களோட இசைக்குள்ளே படித்த பிள்ளை தான். அதில் நாங்கள் சரியான மகிழ்ச்சி அடைகிறோம்.
கொக்கிவில் புள்ள அந்த பாட்டு படிக்க போட்டு.